உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்ம ராசியில் குருவும் செவ்வாயும் அமர்ந்துள்ள நிலையில் சுக்கிரனும் சாதகமாக இல்லை. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். இருப்பினும் செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாகவே இருப்பது மனதிற்கு நிறைவை அளிக்கும். ரிஷபராசியில் செவ்வாயும் அர்த்தாஷ்டக ராசியில் சூரியனும் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் சரும கோளாறுகளும் சோர்வை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்தில் ராகு உதவிகரமாக சஞ்சரிப்பதால் நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஆகியோர் நெருக்கடியான சமயங்களில் உதவி செய்வார்கள். திருமண முயற்சிகளில் வரன் அமைவதில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். பூர்வ புண்ணிய ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் தீர்த்த யாத்திரைகள் சித்திக்கும். ஆவணி பத்தாம் தேதி வாக்குஸ்தானத்திற்கு செவ்வாய் மாறுவதால் பிறருடன் வாக்குவாதம் செய்வதில் முன்கோபம், பிடிவாதம் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்திலும் ஒற்றுமை குறையும். உத்தியோகம். சனி பகவான் அவரது ஆட்சி வீடான கும்பத்தில் வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை மற்றும் பொறுப்புகள் ஆகியவை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். இருப்பினும் உங்கள் பதவிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் ரிஷபராசினருக்கு வேலை கிடைக்கும். ஆயினும் அதில் மன நிறைவு இருக்காது. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் ரிஷபராசினருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை தள்ளி போகும். தொழில் வியாபாரம். லாபமும் விற்பனையும் படிப்படியாக அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களும் வியாபாரம் சம்பந்தமாக அலைச்சலும் போட்டிகளும் கடுமையாக இருக்கும். உடல் ஓய்விற்கு கெஞ்சும். ஏற்றுமதி இறக்குமதி துறை துறை அன்பர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படும். சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் கவலை ஏற்படும். சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறையும். கலைத்துறையினர். கிரக நிலைகளின்படி அதிக முன்னேற்றத்தை இம்மாதம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வருமானம் ஒரே சீராக இருக்கும். அதற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது கடினமாக இருக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் இம்மாதம் புதிய தயாரிப்புகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இயக்குநர்கள், நடிகைகள், நடிகர்கள் ஆகியோர் தங்கள் செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசியல் துறையினர். லாபஸ்தானத்தில் ராகு சுபபலம் பெற்றுள்ள நிலையில் சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அரசியல் துறையினருக்கு அளவோடு நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறு உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. கட்சியில் ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கும் மன நிறைவை அளிக்கும். கூடிய வரையில் முக்கிய விஷயங்களில் உங்கள் கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது உங்கள் எதிர்கால நன்மைக்கு உகந்ததாகும். ஏனெனில் ஜென்மராசியில் குரு செவ்வாய் சேர்க்கையும் நாலாம் இடத்தில் சூரியன் இருப்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். மாணவ மாணவியர், ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து வித்யாகாரகரான புதன் அனுகூலமாக மாறுகிறார். ஆதலால் மாதத்தின் முதல் இரண்டு வாரங்களில் படிப்பில் கவனமாக இருத்தல் அவசியம். ஜென்மராசியில் குரு செவ்வாய் சேர்ந்திருப்பதால் தரக்குறைவான உணவகங்களில் உண்பதையும் இரவில் நெடுநேரம் கண்விழித்து படிப்பதையும் தவிர்த்தல் அவசியம். மேலும் சக மாணவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படாமல் சற்று விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவும். விவசாயத்துறையினர், பூமிக்காரரான செவ்வாய் சாதகமாக இல்லை. ஜீவனஸ்தானத்தில் சனியும் வக்கரகதியில் சனியும் சஞ்சரிக்கிறார்கள். வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடும். கேதுவின் நிலை பழைய கடன்களால் பிரச்சனைகள் ஏற்படவிருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. பெண்மணிகள், சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக நிலை கொண்டுள்ளார். ராகுவினாலும் சிறு சிறு நன்மைகள் ஏற்படும். குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். எத்தருணத்திலும் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது அவசியம். திருமண முயற்சிகள் தடைபடுவதால் விவாகத்திற்கு காத்திருக்கும் பெண்களுக்கு கவலையை அளிக்கும். பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானின் சுபப்பார்வை ஏற்படுவதால் நெருக்கமான நெருக்கடியான தருணங்களில் உதவி எளிதில் கிடைக்கும். பரிகாரம்: தினமும் கந்தசஷ்டி கவசம் படிப்பது செவ்வாயினால் ஏற்படும் தோஷத்தை போக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி ஒன்று மாலை வரை, மீண்டும் இருபத்தி ஆறு மாலை முதல் இருபத்தெட்டு பின்னிரவு வரை. நன்றி.